தொழிலாளர்களுக்கும் தமிழ்நாடு ஆவின் தொழிலாளர்கள் முன்னேற்ற நல சங்கம் ஆவின் தொழிலாளர்கள் சார்பாகவும் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாகவும் இந்த போராட்டம் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, கடந்த இருபத்தி ஆறாம் தேதி சென்னையில் நடைபெற இருந்த குடியரசு தினத்தன்று நடைபெற இருந்த உங்களுடைய போராட்டத்தை இந்த அரசாங்கமும் காவல்துறையும் தடுத்து நிறுத்தினாங்க. எவ்வளவு முயற்சிகள் பண்ணி அங்கங்க டாஸ்மார்க் தொழிலாளர்களை கைது பண்ணி வைத்தார்கள் என்பது அனைவரும் அறிவோம். அதன் மீறியும் டாஸ்மாக் தொழிலாளர்கள் சென்னைக்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு கைதாவீங்க. அந்த போராட்டத்தில் தமிழ்நாடு ஆவின் தொழிலாளர்களும் நாங்களும் பங்கு பெற்றோன்றதை இங்க சொல்லிக்கிறேன் தோழர்களே. எங்க தலைவர் தோழர் பாரதி விடிகாலையிலே கைது செய்து மண்டபத்தில் வைத்தப்ப அங்க தூய்மை பணியாளர்கள், ஆவின் தொழிலாளர்கள் மற்றும் அம்பத்தூர்ல இருக்க கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் எல்லா டாஸ்மார்க் தொழிலாளருக்கு ஆதரவாகவும் எங்க தலைவரை விடுதலை செய்யணுன்றது அம்பத்தூர் பகுதியில ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தின பிறகு காவல்துறை தலைவர் பாரதி அவர்களை அங்கிருந்து விடுதலை செஞ்சாங்க. அது மட்டும் போதாது, தமிழ்நாட்டில் இருந்து வந்த டாஸ்மாக் தோழர்கள் அனைவரையும் நீங்க கைது செய்து அவங்க விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க திருவான்மியூர் திருவொற்றியூரில் இருந்த அந்த மண்டபத்துக்கு தமிழ்நாடு ஆவின் தொழிலாளர்களும் வந்திருந்தாங்க. தோழர்களே, இந்த தமிழ்நாடு அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் பல திட்டங்களை செயல்படுத்துறாங்க, செலவழிக்கிறாங்க. கார் பந்தயன்றாங்க, செஸ் போட்டின்றாங்க. இப்ப ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா துணை முதல் உதயநிதி பார்த்தீங்கன்னா திருச்சியில ஒரு பறவைகள் பூங்கா அமைச்சிருக்காங்க. பத்தொன்பது கோடி அது. இப்படி பறவைகளுக்கு விலங்குகளா கூட பரிதாபம் காட்டுற அரசாங்கம் இந்த டாஸ்மாக் தொழிலாளர்கள் ஏன் பரிதாபம் காட்டலன்றதை நாங்க கேள்வி கேட்கிறோம். அமைச்சர் முதலமைச்சருக்கு இடது தொழிற்சங்க மையம் எல்டி சங்கம் வந்து திருப்பி திருப்பி ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். நீங்க தேர்தல் வாக்குறுதிப்படி பத்து ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செய்த அனைத்து துறைகளிலும் வேலை செய்யறவங்களை பணி நிரந்தரப்படுத்துறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா எந்த துறையிலும் இது வரைக்கும் பணி நிரந்தரன்றதே இல்லை. ஆவின் தொழிலாளர் இருபது இருபத்தஞ்சு வருஷமா பணி செய்யறாங்க, பணி நிரந்தரம் கிடையாது. தூய்மை பணியாளர்கள் இருபது இருபத்தஞ்சு முப்பது வருஷமா வேலை செய்யறாங்க, பணி நிரந்தரம் கிடையாது. மின்சார துறையில கிடையாது, போக்குவரத்து துறையில கிடையாது, டாஸ்மாக் தொழிலாளர்கள் கிடையாது. அப்ப யாருக்காக அரசு அப்படின்னு நம்ம கே கேள்வி கேட்க வேண்டியது நியாயமா இல்லையா?
நம்ம சமூக சமூக நீதி அரசுன்னு சொல்றோம். முதலமைச்சருக்கு நாங்க திரும்ப சொல்றதா, நீங்க தமிழ்நாடு உரிமைகளுக்காக ஒன்றிய அரசு எதிர்த்து நிற்கும் போது நாங்க தொழிலாளர் வர்க்கம் உங்க கூட நிற்போம். அதே தொழிலாளர் உரிமைகளை நீங்க பறிக்கும் போது உங்களுக்கு எதிராகவும் நாங்க தொழிலாளிகள் நிற்போம். நீங்க தொழிலாளிகளை கூப்பிட்டு அழைச்சு பேசணும். ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ரெண்டு நாளைக்கு ஒரு நாள் சுற்றுப்பயணம் முதலமைச்சர் போயிட்டே இருக்கு, எல்லா மக்கள் குறைய கேட்கிறேன்றாரு. ஏன் நீங்க தொழிலாளிகள் குறைகளை கேட்க கூடாது? டாஸ்மாக் தொழிலாளிகளை அழைச்சு உங்களோட குறைகள் என்னன்றதை ஏன் கேட்கக்கூடாது? ஆவின் தொழிலாளர்களை அழைச்சு உங்களோட குறைகள் என்னன்னு ஏன் கேட்கக்கூடாது? மின்சாரத்துறையில ஏன் கேட்கக்கூடாது? அப்போ நீங்க வந்து எங்க பிரச்சனை இருக்குதோ அங்க போக மாட்டீங்க. அப்போ சமூக நீதின்றது வெறும் கண் துடைப்பு தானான்றது எங்களுடைய கேள்வி. அப்போ உண்மையிலே சமூக நீதி ஆட்சினா, சமத்துவ ஆட்சினா, மக்களுக்கான விடியல் ஆட்சினா, நீங்க அனைத்து தொழிலாளர்களையும் அழைத்து பேச வேண்டும். அனைத்து துறைகளில் வேலை செய்த தொழிலாளர்களை அழைத்து பேச வேண்டும். குறிப்பா இருபத்தைந்து ஆண்டு காலமா வேலை செய்யக்கூடிய இந்த டாஸ்மாக் தொழிலாளிகளே கழிப்பிடம் இல்லை, எந்த பாதுகாப்பும் இல்லை, வெட்டு குத்துக்கு அடிபடணும், ஒரு போக்குவரத்து வசதி கிடையாது, பிஎஃப் கிடையாது, இஎஸ்ஐ கிடையாது, எந்த வசதியும் இல்லாம ஒரு நிலையான கிடையாது. இப்போது இருக்கக்கூடிய டாஸ்மாக் தொழிலாளர்களை முதலில் நீங்க அழைத்து பேச வேண்டும் என்பது தமிழ்நாடு ஆவின் தொழிலாளர் சார்பாக நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா டாஸ்மாக்ல ஆரம்பிக்கும் போது தெரியும், இருபத்தோரு ஆண்டுக்கு முன்னாடி என்ன வருமானம் என்று. இப்போ நாற்பத்தஞ்சு கோடி ஐம்பதாயிரம் கோடி என்றாங்க வருமானம். இப்படி நிர்வாகத்துக்கு ஆவின்னு நம்ம டாஸ்மாக் தொழிலாளர்கள் இந்த அரசுக்கு இவ்வளோ பங்களிப்பு இருக்கும்போது நீங்க ஏன் அவங்கள பேசக்கூடாது, அவங்களோட கோரிக்கையை நிறைவேற்றக்கூடாது? தோழர்களே, இந்த முதலாளி சமூகத்துல இந்த தொழிலாளர்கள் எல்லாருமே ஒடுக்கப்பட்டு தான் இருக்கும் எல்லா துறையிலும். நமக்கு அது தொடர்ந்து போராட வேண்டிய கட்டாயம் நம்மளுக்கு ஏற்பட்டிருக்கு. எப்படி உலக மாமேதை காரல் மார்க்ஸ் உலக தொழிலாளர்களே ஒன்றிணைவோம், நாம் இழப்பதற்கு அடிமை சங்கிலியை தவிர வேறு ஒன்றுமில்லை, பெறுவதற்கு ஒரு பொன்னுலகம் இருக்குது என்று சொன்னாரோ புரட்சியாளர் அம்பேத்கர்.
பேசு பேசுங்க பேசு.
தோழர்களே, தமிழ்நாடு டாஸ்மாக் விற்பனையாளர் நலச்சங்க.